இந்திய நடிகர்களில் சமீபத்தில் ரணகலம் செய்து கொண்டிருப்பவர் நமது superstarrajni அவர்கள் மட்டுமே. ஏற்கனவே rajni அவர்கள் நடித்த 2.0 திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி 1000 கோடிக்கு மேல் வசூல் செய்து இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்குள் thalaivar rajni நடித்த பொங்கலுக்கு வெளிவரும் petta படத்தின் ட்ரெய்லரை வெளியிட்டு துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். இப்போது இந்தியா முழுவதும் ஹாட் டாபிக் நியூஸ் இதுதான். பல பிரபலங்கள் petta படத்தின் ட்ரெய்லரை புகழ்ந்த வண்ணம் உள்ளனர். அனைவரும் rajni அவர்களின் ஸ்டைல் மற்றும் அழகிய தோற்றத்தையே வர்ணித்த வண்ணம் உள்ளனர். இதற்கு ஒரு படி மேலே போய் nadikai nayanthara அவர்கள் அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் என்பவர்களுக்கு செருப்படி கொடுத்துள்ளார். அதாவது petta trailer சூப்பர், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அது rajnikanth மட்டுமே, thalaivar மாஸ் என்று ட்வீட் போட்டதுதான் தற்போது இணையதளங்களில் வைரலாக உலா வருகிறது. இந்த செய்தி அந்த ஒரு நடிகருக்கு உரைத்து புத்தி வந்தால் போதும். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.